ஏங்க மூளை கொஞ்சம் அதிகமாக இருக்கவன் பேசினா என்னங்க செய்வீங்க? மிஷ்கினை நான் எந்த இடத்துலையும் தவறாவே பார்க்கல. அவன் வேற ஒரு எக்ஸ்ட்ரீம். இப்போ நம்ம ஊர் பக்கம் போனீங்கன்னா ஒரு கெட்ட வார்த்தை தான் ரொம்ப அன்பான சொல்லு. அந்த மாதிரி வார்த்தையை நம்ம பயன்படுத்தவே மாட்டோமா? அவன் அன்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினைச்சுங்க
உலகமே கூப்பிடுற இளையராஜா வந்து இதே பொது மேடையில வந்து ஒருத்தர் வந்து வாடா போடான்னு
சார். அதுதான் எல்லாருக்காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டார்ல, பத்தலையா?
இல்ல, அதை கூட கேக்குறது
ஏங்க அவர் தான் மன்னிப்பு கேட்டாரு.
வாடான்றதுக்கும்
என்னன்னா அவர் அதற்கான விளக்கமும் சொல்றாரு. ஏன்னா அவர் ஒரு மாதிரியான ஒரு எமோஷனலான ஒரு எக்ஸென்ட்ரிக்கான கேட்டு என்னையவே பார்த்தாலே ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி அதுக்கப்புறம் வாடா சொல்லி அதுக்கப்புறம் சொல்லி என் முதுகுல ரெண்டு அடி அடிப்பான். அவன் வேற ஒரு எக்ஸ்ட்ரீம். அவன் அன்பின் உச்சத்துல ஒரு சில விஷயங்கள் வெளிப்படுத்துறான். அதை வந்து நான் அப்படிதான் பார்த்தேனே தவிர மிஷ்கினை நான் எந்த இடத்துலையும் தவறாவே பார்க்கல. பேசிட்டு வெளியே வரும்போது வெற்றிமாறன் சாரை இரவு மீட் பண்றேன். வெற்றிமாறன் சார் வந்துட்டு வெற்றிமாறன் சார் உட்காந்து போன்ல அவர்கிட்ட பேசினா என்ன பேசினான்னு எனக்கு தான் தெரியும். அப்படியே கான்கால் போட்டு அமீர் சார் என்ன பேசினான்னு எனக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு. என்னன்னா ஒரு மனிதன் தன்னுடைய அன்பின் வெளிப்பாடு அது உச்சம், அது என்ன வேணா நடக்கும். இப்போ நம்ம ஊர் பக்கம் போனீங்கன்னா ஒரு கெட்ட வார்த்தை தான் ரொம்ப அன்பான சொல்லு. அதை நீங்கள் எல்லா இடத்துலையும் சொல்ல முடியாதுல்ல. ஆனால் நாங்கள் 4 பேர் பேசும்போது சொல்லிக்குவோம்.
அதுதான் 4 பேர் பேசும்போது ஓகே.
அது அது அவன் இன்னும் கொஞ்சம் மேலே இருக்கான், அவன் அன்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்க.
சபையில்
அவன் அன்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்க.
ஏன்னா இருக்கிற பத்திரிகையாளர்கள் பொம்பளை பசங்க எல்லாருமே இருக்காங்க.
சரிங்க, ஏன் நம்ம யாருக்குமே தெரியாதா? அந்த மாதிரி வார்த்தையை நம்ம பயன்படுத்தவே மாட்டோமா? அவன் கொஞ்சம் எக்ஸென்ட்ரிக்காக பேசினான்னு நினச்சிங்க. ஏங்க மூளை கொஞ்சம் அதிகமாக இருக்கவன் பேசினா என்னங்க செய்வீங்க?
நீங்க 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 ஒருபோதும் mysskin வந்து செய்தது தவறுன்னே ஒத்துக்க மாட்டீங்க.
அப்படிதாங்க எடுத்துக்கணும். அன்பின் வெளிப்பாடு அது. நான் ஒத்துக்க மாட்டேங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்போ பொது மேடையில வந்து பத்திரிகையாளர் முன்னாடி அவங்க எப்படி வேணாலும் கெட்ட வார்த்தையில பேசலாம், அநாகரிகமா பேசலாம்.
அவன் திரும்ப வந்து எல்லாரும் தப்புன்னு சொன்னதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டாரு.